தமிழக துணை முதல்வர் Udhayanidhi ஸ்டாலின் வாரத்தின் கடைசி நாள் தனது செல்ல பிராணியான நாயுடன் புகைப்படம் எடுத்து சமூக பக்கத்தில் வெளியிட்டு வருவது தொடர்கதையாக வைத்திருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு போட்டியாக ஒருவர் உருவாக்கியுள்ளார். சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்று வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. சனிக்கிழமையில் ரவுடி டைம் என்ற பெயரில் திமுகவின் இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதலமைச்சருமான Udhayanidhi மிக பெரும் கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நாயுடன் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்வது வழக்கம். ஆரம்பத்தில் வெளியிட்ட போது இது தவெக தலைவர் Vijay பிரச்சாரம் சனிக்கிழமையில் துவங்கிய போது அதனை மையப்படுத்தி தான் Udhayanidhi மறைமுகமாக பதிவு செய்து வருகிறார் என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்தனர். அதேபோல் அந்த நாய் பிரபல நடிகை யாரும் வாங்கி கொடுத்தார்களா என்ற கேள்வியும் முன்வைத்தனர். Udhayanidhi வெளியிட்ட புகைப்படம் அவர்களது கட்சியை சார்ந்தவர்களே விமர்சிக்க துவக்கினர். திமுக கொடியின் நிறமான கருப்பு சிகப்புடன் அந்த வெளிநாட்டு நாய்க்கு கழுத்தில் பெல்ட் அணிந்திருந்தது. அது பேசு பொருளானது. திமுக காரனை நாயுடன் ஒப்பிட்டதால் சிலர் கோபப்பட்டு உதயநிதிக்கு எதிராக comment செய்தனர். இந்நிலையில்தான் வாரந்தோறும் Udhayanidhi புகைப்படம் வெளியிட்டு வரும் நிலையில் அவருக்கு போட்டியாக ஒருவர் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. வாட்டர்மெலன் ஸ்டார் என பெயர் பெற்று வந்த Diwakar பிக் பாஸ் போட்டியில் கலந்து கொண்டார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பல நண்பர்களுடனான வாக்குவாதத்தில் போட்டியாளர்களின் வெறுப்புகளை ஈட்டிய நபராகவே Diwakar அறியப்பட்டு வந்த நிலையில் தனது இல்லத்தில் நீண்ட நாட்கள் கழித்து வளர்ப்பு நாயுடன் கிடைத்த அன்பை ரசிகர்களுடன் பகிர்ந்துள்ளார். திவாகரின் வளர்ப்பு நாய் அவரை கண்டதும் மகிழ்ச்சியில் அங்குமிங்கும் தாவி ஓடி அவரை கட்டி அணைத்துக் கொள்கிறது. இதனை வீடியோவாக Diwakar பகிர்ந்துள்ளார். நாய்களின் மீதான காதலை வெளிப்படுத்தும் விதமாக இந்த பதிவு உள்ளதாக ரசிகர்கள் பலர் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். ஒரு பக்கம் உதயநிதிக்கு போட்டியாக தான் Diwakar வீடியோ வெளியிட்டிருப்பதாகவும் சினிமாவில் உள்ள நடிகர்களை விட தன்னுடைய நடிப்பு பெரிது என காட்டி வரும் Diwakar இப்போது உதயநிதிக்கு எதிராகவே இந்த பதிவு இருப்பதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வீடியோ வைரல் செய்து வருகின்றனர்.